ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Riha Nani. வாங்க பேஸ்ட்ரி செய்யலாம். கடை கடையாக அலைஞ்சு பேஸ்ட்ரி மாஜரின் எல்லாம் வாங்க வேண்டுமென்ற அவசியமும் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுக்கொண்டே சிம்பிளாக எங்களுக்கு பேஸ்ட்ரி மாஜரினும் செஞ்சு கொள்ளலாம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எங்களுக்கு தேவைப்படுற. அதே மாதிரி மூணு மேசை கரண்டி தேங்காய் எண்ணெயும் ஊற்றி நாங்கள் அதை அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி உப்பும் சிறிதளவு போட்டுக்கொள்ளணும். தண்ணியை வந்து அப்படி ஒரு அடிக்கு எல்லாமே ஊற்றாமல் தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி சிறிது சிறிதாக ஊற்றி நாங்கள் என்ன செய்யணும், நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். மாவு வந்து ஒரு அடிக்கே சாஃப்டாக வரக்கூடாது, கொஞ்சம் ரஃப்பாக ஹார்டாக வரணும். அது ஒரு உதாரணமாக ரொட்டி பதத்துக்கு மாதிரி வந்தேனாக்கா கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹார்டாக நாங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கொண்ட மாவு என்ன செய்யணும்னா மேசையில் போட்டு நல்லா நாங்கள் வந்து நீட் பண்ணி அதை எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் வந்து மாவு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நீட் பண்ணி எடுத்துட்டு நாங்கள் அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு என்ன செய்யணும்னா ரெஸ்ட் எடுக்க வைக்கணும். பேஸ்ட்ரியோட மேலுக்கால பூசத்துக்கு எங்களுக்கு பஃப் மாஜரின் தேவைப்படுற. இந்த பஃப் மாஜரின் எங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னவென்றால் ஆறு மேசை கரண்டி அளவுக்கு வந்து எங்களுக்கு சோளமா தேவை. அதே மாதிரி ஒரு மேசை கரண்டி அளவுக்கு எங்களுக்கு வந்து பேக்கிங் பவுடர் தேவை. அதே மாதிரி வந்து ஆறு மேசை கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் நாங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும்னாக்கா எங்களுக்கு வந்து பஃப் மாஜரின் ரெடியாக இருக்கும். அப்போ இதுக்கு நாங்கள் வந்து கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. ஈஸியாக வீட்டிலே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப் இந்த மெத்தடை நாங்கள் யூஸ் பண்ணி செஞ்சோன்னாக்கா எங்களோட பேஸ்ட்ரி நல்லா வந்து கிறிஸ்பியாக வரக்கூடிய மாதிரியும் இருக்கிறார். ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் வச்சு அந்த டோவ் இருக்குதானே, அதை நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஒரு ட்ரே ஒன்றில் போட்டு நல்லா என்ன செய்யணும்னாக்கா மாவையும் தூவிட்டு அதை நல்லா ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுக்கணும். அந்த ரோல் பண்ணுவக்குள்ள அது வந்து எப்படி இருக்கணும் வேண்டாம், செவ்வக ஷேப்பில் இருக்கணும். ஏன்னா நாங்கள் பேஸ்ட்ரி செய்கிறது வந்து செவ்வக ஷேப்பில் தானே இருக்கிறது. அதை நாங்கள் கோணாக மடிக்கணும் வேணாம். அப்போ கட்டாயம் இது வந்து செவ்வக ஷேப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சு வச்ச அந்த பஃப் மாதிரி என்ன செய்யணும்னாக்கா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பூசி நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கணும். அப்போ அந்த டைமில் தான் அது வந்து கொஞ்சம் நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் வரும், லேயர் லேயராகவும் இருக்கும். அது இப்போ நான் செஞ்சு காட்டுற மாதிரி நல்லா அந்த பஃப் மாஜரினை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நாங்கள் என்ன செய்யணும்னா ஃபோல்ட் பண்ணணும். இப்போ நான் இதில் செஞ்சு காட்டுற மாதிரி நீங்கள் வந்து மூணு பகுதியாக ஃபோல்ட் பண்ணினா சரி. அதே மாதிரி அடுத்த பக்கத்தை நாங்கள் வந்து மூணு பகுதியாக ஃபோல்ட் பண்ணணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா இதை நாங்கள் ஒரு டூ மினிட்ஸுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க வைக்கணும். டூ மினிட்ஸுக்கு அப்புறம் நாங்கள் வெளியே எடுத்ததை வந்து என்ன செய்யணும்னா ரிட்டன் ட்ரேயில் வச்சு நாங்கள் பழைய மாதிரியே ரோல் பண்ணி அதை நாங்கள் செவ்வாய் ஷேப்பில் எடு செவ்வாய் ஷேப்பில் எடுத்த அந்த ஷீட்டை நாங்கள் என்ன செய்யணும்னா பழைய மாதிரியே வந்து பஃப் மாதிரியில் பூசிட்டு அதை நாங்கள் வந்து மூணு பக்கத்துக்கு வந்து மடிக்கணும். இப்போ நாங்கள் ரெண்டு தடவை பஃப் மாதிரினா பூசிட்டு வந்து டூ மினிட்ஸ் வந்து நாங்கள் ரெஸ்ட் பண்ணி எடுத்தோம் தானே. இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக என்ன செய்யணுமெண்டாக்கா லாஸ்ட்டாக டூ மினிட்ஸை வச்சுட்டு ரிட்டன் நாங்கள் அதை வெளியே எடுத்து ஒரு ட்ரேயில் வச்சு நாங்கள் என்ன செய்யணும் ரோல் பண்ணி எடுக்கணும். அதுவும் செவ்வாய் ஷேப்புக்கு தான் நாங்கள் என்ன செய்யணும்னா ரோல் பண்ணி எடுக்கணும். செவ்வாய் ஷேப்புக்கு ரோல் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணுமெண்டா இதை நாங்கள் பாக்ஸ் பாக்ஸ் அளவுக்கு நாங்கள் வந்து வெட்டி எடுத்துக்கொள்ளணும். இப்போ நாங்கள் அந்த பாக்ஸ் அளவுக்கு வெட்டினோம் தானே, அதை அப்படியே வெளியே எடுத்து என்ன செய்யணுமெண்டா இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு கீ மெசேஜ் செஞ்சுருக்கோம் தானே, ஒரு பீஃபாக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம், அல்லது ஒரு கெ கிழங்கவியலாக சரி இருக்கலாம். அதை நாங்கள் சென்டரில் வச்சு நல்லா ரெண்டு கார்னரையும் ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக எங்களோட ஷீட் வந்து இப்படி லேயர் லேயராக தான் இருக்கும். இப்போ நாங்கள் செஞ்சு வச்ச பேஸ்ட்ரி எல்லாத்தையும் ஃபைனலாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா சுவையான பேஸ்ட்ரி.